அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த சிறப்புமிக்க துல்ஹஜ் மாதத்தின் சிறந்த நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருந்தாலும், இந்த நாட்களிலும் காசாவில் வாழக்கூடிய நமது சொந்தங்கள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு துயரத்திலும் துன்பத்திலும் இருக்கின்றனர் என்பதுதான் உண்மை. அவர்களிலான அப்பாவிகள் தாக்கப்படுகின்றனர், பெண்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்படுகின்றனர். இந்த நிலையிலேயும் அந்த பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய போராளிகள் கடுமையான எதிர்ப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா என்ற படை, லெபனானிலிருந்து இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா என்ற படையும் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. வடக்கு இஸ்ரேலை தொடர்ந்து இந்த ஹிஸ்புல்லாவுடைய படைகள் தாக்கி வருவதனால மிகப்பெரிய இழப்பிற்கும் சேதத்திற்கும் உள்ளாகி இருக்கிறது வடக்கு இஸ்ரேல். வடக்கு இஸ்ரேல் நாம் முன்பே சொன்னது போல தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு ஒரு சில நிமிடங்களில் 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை சஃப்து மற்றும் தம்ரியா மீது இந்த ஹிஸ்புல்லா படைகள் ஏவியது. இதனால் அந்த பகுதி கடுமையாக சேதமடைந்து இந்த ஏவுகணை மழையினால அந்த நகரமும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் நெருப்பு தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும், அதை அணைப்பதற்காக 10க்கும் 8க்கும் மேற்பட்ட இஸ்ரேலுடைய இந்த தீயணைப்பு குழுக்கள் செயலாற்றியும் பலனில்லாமல் தொடர்ந்து அங்கு இந்த நெருப்பு பரவி வருவதாக, தொடர்ந்து அங்கு அந்த அந்த நகரம் எரிந்து வருவதாக செய்திகள் கூறுகின்றது. அது மாதிரி இந்த இஸ்ரேலிய படை, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, இஸ்ரேலிய படை காசாவுக்குள்ள சென்று ஒரு தாக்குதலை நடத்தியது. நடத்தி சில கைதிகளை, பணைய கைதிகளை மீட்டதாக சொல்லியதா இல்லையா? இது பற்றி ஐநாவினுடைய ஒரு முக்கியஸ்தர் சொல்லுகின்ற பொழுது, காசா இந்த செயலை எப்படி நடத்தியது என்றால், அதாவது நெஞ்சுரத்தோடு சென்று என்ன செய்யல, நேருக்கு நேராக போரிட்டு இதை என்ன செய்யவில்லை. மாறாக உதவி செய்யக்கூடியவர்களுடைய போர்வையில், உதவி செய்யக்கூடியவர்களுடைய அந்த யூனிஃபார்மை, அந்த சீருடையை அணிந்து கொண்டு அந்த அமெரிக்கா காசாவில் அமைத்திருக்கக்கூடிய அந்த தற்காலிக துறைமுகங்களின் மூலமாக வந்த கண்டெய்னர்களில் உதவியாளர்கள் போல ஒளிந்து கொண்டு, உதவியாளர்களின் சீருடையை அணிந்து கொண்டு அந்த ஜபாலியா பகுதிக்கு சென்று, அங்கு சென்று என்ன செய்து உதவியாளர்கள் போல இருந்து கொண்டே தாக்குதலை நடத்தி அங்கே சிலர்களை மீட்டிருப்பதாக இது செய்திகள் வந்தது இல்லையா, அது பற்றி ஐநாவினுடைய ஒரு முக்கியஸ்தர் சொல்கின்ற போது சொல்றாரு, இது உதவிகளையே சீரழிக்குகின்ற ஒரு பணியாகும். இப்போ இந்த மாதிரி உதவியாளர்கள் போல போய் சண்டையிட்டால் இப்போ உதவிக்கு உண்மையாக உதவிக்கு போறாங்களா இல்லையா, அவர்களையும் அந்த மக்கள் சந்தேகப்படுகின்ற நிலைமையைத்தான் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சீர்கெட்ட ஒரு இழிவான வேலையைத்தான் இது இஸ்ரேலு செய்திருக்கிறது என்று ஐநாவினுடைய ஒரு முக்கியஸ்தர் செய்கிறாரு, இதை கண்டிச்சிருக்கிறார். அது மாதிரி மெரோன் மலை என்று ஒரு மலை இருக்கிறது அந்த இஸ்ரேலில். அந்த மெரோன் மலை நரகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மெரோன் மலையை நரகமாக நாங்கள் மாற்றியிருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லா தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா நேற்று நடத்திய ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலுடைய ஒரு ஆயுத தொழிற்சாலையை தாக்கி அழித்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. ஆக இப்படி பல முனைகளிலிருந்து இஸ்ரேல் தாக்கப்படுவதால் ஒரு பக்கம் ஹவுத்திகளால் தாக்கப்படுகிறது, மற்றொரு பக்கம் ஹிஸ்புல்லாவினால் தாக்கப்படுகிறது, இன்னும் பலஸ்தீனத்திற்கு உள்ளிருந்து காசாவிலிருந்து போராளிகளால் செய்யப்படுது. இந்த இஸ்ரேல் தாக்கப்படுவதனால இந்த இஸ்ரேல் உண்மையிலேயே திக்கு திணறி நிற்கிறது, இஸ்ரேல் தட்டு தடுமாறி நிற்கிறது, இஸ்ரேல் செய்வதறியாமல் நிற்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ இதை பிரதிபலிக்கும் விதத்தில் தான் நேற்று பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய மத்திய மண்டலத்தினுடைய உதவியோடு அந்த இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ தளபதி, இஸ்ரேலுடைய ஒரு தளபதி பஹ்ரைனுக்கு சென்று பஹ்ரைனில் அரபு நாடுகளுடைய இராணுவ தலைவர்களோடு பேசுகிறாரு. கிட்டத்தட்ட 5 நாடுகள், எது பஹ்ரைன், அது மாதிரி UAE, அது மாதிரி Saudi அரேபியா, அது மாதிரி ஜோர்தான், அது மாதிரி எகிப்து, இந்த நாடுகளை சார்ந்த இராணுவ தளபதிகளை சந்தித்து எங்களுக்கு நீங்கள் உதவுங்கள், இந்த போரை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறோம் என்று அந்த இராணுவ தளபதிகளோடு செய்து பஹ்ரைனில் இஸ்ரேலிய இராணுவ தளபதி கெஞ்சியதாக ஒரு செய்தி வருகிறது. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி அமெரிக்காவினுடைய உளவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் செங்கடலுக்கு இல்லையா, செங்கடலுடைய 90% வர்த்தகம் பாதிக்கப்பட்டு விட்டது. ஏன்? அந்த செங்கடல் ஹவுத்திகளுடைய முழுமையான ஆளுகையின் கீழ் இருப்பதனால, ஹவுத்திகளுடைய முழுமையான ஆதிக்கத்தின் கீழே செங்கடல் வந்து விட்டதுனால 90% வர்த்தகம் பாதிக்கப்பட்டு விட்டது. அது மாதிரி 29 முக்கியமான அந்த கப்பல் நிறுவனங்கள், பெரிய கப்பல் நிறுவனங்கள் அந்த செங்கடல் வழியாக வருவதை தவிர்த்து மாற்றுப்பாதையை தேடிக்கொண்டிருக்கின்றன. அது மாதிரி அண்மை காலங்களில் ஒரு 19 கப்பல்கள் செய்யப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய தாக்குதலை அந்த செங்கடலில் சந்தித்திருக்கிறது. இது எங்களுக்கு அந்த வணிகத்திற்கு, அந்த செங்கடல் வணிகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் இழப்பையும் தந்திருப்பதாக இது அமெரிக்காவினுடைய உளவுத்துறை வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி இந்த சராயல் குதுஸ் படையணி வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில், நாங்கள் நேற்று நடத்திய தாக்குதலில் உஸ்தூத், அஸ்கலான், மபல்சீம், அது மாதிரி நீர்காம், சுதைரூத் போன்ற பல இஸ்ரேலிய நகரங்களை நாங்கள் நினைச்சிருக்கோம் வந்து தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை அல் குதுஸ் படையணி வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள சிப்பாய்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இவர்கள் தற்போது தன்னுடைய தலைமைக்கு கட்டுப்பட மறுத்து வருகின்றனர். பல்வேறு படைப்பிரிவுகளில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் இந்த போருக்கு தயாராக இல்லை, நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று இராணுவ தலைமையகத்திலிருந்து வரக்கூடிய கட்டளைகளை மீறி வருகின்றனர். இப்படி மீறியதற்காக வேண்டி 30 சிப்பாய்களை இந்த இஸ்ரேலிய இராணுவ தலைமை தண்டித்திருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த நான் கைதிகளை மீட்கப் போகிறோம் என்ற பெயரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 2 இஸ்ரேலிய கைதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தியையும் கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உசாமா ஹம்தானை சில தினங்களுக்கு முன்பு CNN பேட்டி கண்டது. அதில் அவர் பல அந்த போர் பற்றிய பல விஷயங்களை முன்னிலைப்படுத்துகிறாரு, பல விஷயங்களை உலகத்தினுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வராரு. இதில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னன்னாக்கா, இந்த முக்கியத்துவம் வாய்ந்த மீடியாக்கள் CNN போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த மீடியாக்கள் யாரை இந்த ஹமாஸை புறக்கணித்து வந்தன. ஹமாஸை தீவிரவாத அமைப்புகள் என்று சொல்லி அவர்களுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காமல், அவர்களுடைய தலைவர்களை பேட்டி காணாமல், அவர்களுடைய செய்திகளுக்கு எந்த முக்கியத்துவம் தராமல் இருந்து வந்த நிலையில தற்போது CNN Usama பின் ஹம்தானை பேட்டி கண்டிருப்பதும் அவருடைய பேட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளியிட்டிருப்பதும் இஸ்ரேலிய செய்திகளை அமெரிக்கா மறைக்கிறது என்பதற்கும் இஸ்ரேல் பொய்யான செய்திகளை வெளியிடுகிறது என்பதற்கும் உண்மையான செய்திகளை இந்த தரப்பிலிருந்து நாம் பேட்டி கண்டால்தான் வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி லிபியாவினுடைய முஃப்தி நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சில விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்கா, இஸ்ரேலுடைய அந்த எல்லை பாதுகாப்பு படைக்கு அவர் சொல்றாரு, இஸ்ரேலுடைய எல்லைகளை பாதுகாப்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட செயலாகும். அப்போ அந்த இஸ்ரேலோடு எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் அந்த இஸ்ரேலிய எல்லையை பாதுகாக்கும் விதத்தில் இங்கிருந்து மக்கள் அங்கே கடந்து செல்ல தடை செய்வதற்கு இல்லையா, இப்படி தடை செய்வது ஹராம, மார்க்கத்தில் ஹராமாக இருக்கிறது. அதே மாதிரி இஸ்ரேலிய எல்லைகளை கடந்து சென்று அங்கு காசாவில் வாழக்கூடிய மக்களுக்கு உதவுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது என்ற ஒரு மார்க்க தீர்ப்பை லிபியாவினுடைய முஃப்தி சாதிக் அல் ஹரியானி அவர்கள் நேற்று வெளியிட்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி ஜெய்தூன்ல அந்த ஹையு ஜெய்தூன் என்ற இடத்துல நடந்த அந்த பதுங்கி இருந்த இஸ்ரேலிய படைகள் பதுங்கி இருந்த ஒரு கட்டடத்தை குறிவைத்து தாக்கியதில் அந்த கட்டடமும் சிதைந்தது, அந்த கட்டடத்துக்குள் இருந்த பாசிச படையும் அழிந்தது என்ற ஒரு செய்திக்குறிப்பை அல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இது போன்ற செய்திகளை நாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.